வாணி ராணி சீரியலில் அகிலாண்டேஸ்வரியாக அனைவரையும் மிரட்டும் நடிகையின் நிஜ பெயர் Mamilla Shailaja Priya. இவரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் இனிமேல் வரவிருக்கும் புது வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும். நடிகை Mamilla Shailaja Priya 1978ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலத்தில் உள்ள பப்பட்லா என்ற ஊரில் பிறந்தார். இவரது தந்தை மமில்லா வெங்கடேஸ்வர் ராவ், இவரது தாய் மமில்லா குசுமகுமாரி. இவருக்கு 2 அக்காக்கள் உள்ளனர். கடைசி குழந்தை என்பதால் அனைவருக்கும் செல்லப்பிள்ளையாக இருந்தார் ஷைலஜ பிரியா. இவர் தன்னுடைய பள்ளி படிப்பையும் BA degree படிப்பையும் ஹைதராபாத்தில் முடித்துள்ளார். கல்லூரியில் படிக்கும்போது மிஸ் காலேஜ் பீகன் என்ற பட்டத்தை பெற்றுள்ளார். அதன் பிறகு இவரது நடிப்பு பயணம் தொடங்கியது. இவரது முதல் படமே மெகாஸ்டார் சிரஞ்சீவியுடன் நடிக்கும் வாய்ப்பாக அமைந்தது. அந்த படம் மாஸ்டர். இந்த படம் 1998ஆம் ஆண்டு வெளியானது. அதே வருடத்தில் பிரியசகி என்ற மெகா தொடரில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இத்தொடர் மிகப்பெரிய வெற்றியடைந்து இவரது பெயர் அனைத்து இல்லங்களிலும் பதிவானது. அதோடு அத்தொடரின் பெயரான பிரியசகி என்ற பெயரிலே இவர் அழைக்கப்பட்டார். தொடர்ந்து தெலுங்கு மட்டுமல்லாமல் தமிழ், ஹிந்தி போன்ற மொழிகளிலும் சீரியல்களில் நடித்தார். இவர் வாணி ராணிக்கு முன்னதாக சன் டிவியில் ஒளிபரப்பான நாகம்மா என்ற சீரியலில் நடித்துள்ளார். அதோடு தெலுங்கு மற்றும் ஹிந்தி மொழிகளில் 60 படங்களில் நடித்துள்ளார். இவர் 2002ஆம் ஆண்டு MVS Kishore என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2003ஆம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு MVS Nishchay என பெயரிட்டுள்ளனர். இவர் தமிழில் பிரபலமில்லை என்றாலும் தெலுங்கில் பல தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பான மிகப்பெரிய வெற்றியடைந்த மெகா சீரியல்கள் பலவற்றில் நடித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனே பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.